காலத்தில் கூட மக்களை காப்பதற்கு ஆட்சித்தலைவருக்கும் மாவட்ட கண்காணிப்பாளருக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் வழங்கிய அறிவுரைகளை நாம் உற்று கவனிக்க வேண்டும். ஒரு உயிரை கூட இழக்கக்கூடாது, அனைத்து மக்களையும் காப்பாற்றப்பட வேண்டும், நோய்பட்டவர்களை சிகிச்சை நல்ல சிகிச்சை வழங்கி அவர்களையும் காக்க வேண்டும். இதுதான் அவருடைய அறிவுரைகள். அதே சமயத்தில் உணவுக்கு உத்தரவாதத்தை கொடுக்க வேண்டும், தொழிற்சாலைகள் நடக்க வேண்டும், இதெல்லாம் தொழிலுக்கு வழிவகைகளை உருவாக்கி தர வேண்டும். இத்தனையும் பார்த்து பார்த்து சரி இந்த இப்படிப்பட்ட இடைப்பட்ட காலத்தில் கூட சோதனை பயணத்தை மேற்கொண்டார். இங்கு பூங்குளம் வந்து அரசியல் பழமை வாய்ந்த அரசியலை பெற்றக்கூடிய ஒரு பகுதி, நன்கு சிந்திக்கக்கூடியவர்கள், அரசியல் அனுபவம் மிக்கவர்கள். இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தன் உயிரை கூட பணைய வைத்து கொரோனா தொற்று நாமெல்லாம் எல்லாரும் அவர்களுடைய பகுதியிலே அங்கங்கே தனித்தனியாக தனிமையாக இருந்தோம். அரசியல் மேல சேராதீங்க, தனித்தனியா இருங்க, இந்த நோயினுடைய தாக்கம் ரொம்ப மோசமா இருக்குன்னு சொன்னாங்க அரசாங்கத்தில். நம்ம அப்படி தனித்தனியா இந்த நேரத்துல கூட மாவட்டம் பூரா போனார் முதலமைச்சர். எல்லா மாவட்டத்தையும் நேரடியா போய் ஆய்வு செஞ்சார். ஆட்சித்தலைவரை கூப்பிட்டு, அமைச்சரை கூப்பிட்டு, அதிகாரிகளை கூப்பிட்டார். எந்த அளவில் நடவடிக்கை எடுக்கிறீங்க, எப்படி மக்களை காப்பாற்றுறீங்க, எந்த அளவில் உங்களுடைய இது அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்கிறோம், எந்த அளவுல நீங்க பாக்குறீங்க. மாவட்டம் பூரா சுத்தி சுத்தி வந்தார். சுத்தி சுத்தி வந்தவங்க அவருக்கு தான் தெரியும் எவ்வளவு கஷ்டம், எப்படி எல்லாம் போயிட்டு. சப்போஸ் இப்ப சும்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி வந்துச்சுன்னா தெரியல, நோய் வந்திருக்கு. ஆனா இதெல்லாம் கூட பொருட்படுத்தாம மாநிலம் முழுவதும் சுத்தினார். சுத்தி காப்பாற்றுறதுக்கு வேண்டிய முயற்சி எல்லாத்தையும் எடுத்தார். இதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அரசியல் அனுபவிக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும். எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்க, கட்சியை ஆட்சியை விமர்சனம் செய்வங்க எல்லாம் ஏசி ரூம்ல உட்கார்ந்து அறிக்கை மட்டும்தான் விட்டாங்க. ஒருத்தரும் உயிருக்கு பயந்து வெளியவே வரல. இதுதான் நடந்துச்சு. அப்போ நீங்க தாய்மார்கள் நல்லா யோசிக்கிறவங்க, பெரியவங்க, நீங்க எல்லாம் யோசிக்கக்கூடியவங்க. பூங்குளத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அளவிலே மக்களை காக்க வேண்டும், மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் இருக்கின்றார்கள். அது யார், ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஆக அந்த அளவிலே மருத்துவத்திற்காக முக்கியத்துவத்தை கொடுத்து மக்களுக்கு எண்ணற்ற இதை போன்ற அந்த வசதிகளை உருவாக்கி தந்து இந்த தொற்று நோயிலிருந்து காப்பாற்றினார் முதல்வர். இன்னைக்கு நம்முடைய மாவட்டத்துடைய சிறப்பு என்ன தெரியுமா? ஆட்சித்தலைவர், நம்முடைய மாவட்டத்தில் கண்காணிப்பாளர், அமைச்சர், இவங்க எல்லாம் சுத்தி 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 இந்த மருத்துவத்துறை, முக்கியமா மருத்துவத்துறை இதெல்லாம் சுத்தி சுத்தி இதெல்லாம் இந்த ஒருங்கிணைச்சு இவங்களுக்கெல்லாம் அறிவுரைகளும் ஆலோசனை வழங்குவதன் காரணமா இப்ப நம்ம மாவட்டத்துல கொரோனாவே இல்லை என்ற நிலை உருவாகிருக்கு.
ஒரு கொரோனா பேஷண்ட் கூட இல்லை என்ற நிலையை நம்ம உருவாக்கி தந்திருக்கோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு ஆட்சி நிர்வாகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக நம்முடைய ஆட்சியாளர்கள் எந்த அளவிலே மக்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள், இதெல்லாம் நான் சொல்றது இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. ஆக மருத்துவத்தில் இப்படிப்பட்ட வசதிகளை கொடுத்து, அதே போன்று தமிழகத்திலே ஒரே வருஷத்துல இன்னைக்கு பாரதத்துடைய பாரத பிரதமர் மோடிஜி இருக்கார், அவர் வெளிநாட்டுக்கு மட்டும்தான் பதினோரு மருத்துவக் கல்லூரி. அப்ப முதலமைச்சர் எந்த அளவுல பாரத பிரதமரை வற்புறுத்தி அவர்கிட்ட பேசி தொடர்ந்து அவர் கோரிக்கை வச்சு எங்க மாநிலத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லி எங்களுக்கு பதினோரு கல்லூரியை கொடுங்க வாங்கினாங்க. பதினோரு கல்லூரியை கொடுத்ததுனால இன்னைக்கு அரசு கல்லூரிகள் இன்னைக்கு தமிழகத்துல உருவாகி இருக்குது. ஏழை எளியவர்கள் எல்லாம் படிப்புக்கு வசதி வாய்ப்பு. இன்னைக்கு அந்த காலேஜ் எல்லாம் வந்ததுனால கூடுதலான சீட்டு. அதே போல இது போன்ற இந்த கல்லூரியை கொடுத்த அதே நேரத்துல ஏழை எளியவர்கள் இப்ப சொன்னார், பூங்குளத்துல எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தோம், ஸ்கூல் வச்சு கொடுத்தோம், மாட்டாஸ்பத்திரி போட்டீங்க. ஆனா மனுஷ சதவீதம் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவன் ஏழரை சதவீதம் பேர். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு பெருமை, ஏழரை சதவீதம்னா இந்த வருஷம் முன்னூத்தி இருபத்தி ஏழு பேர் போயிருக்காங்க அரசு பள்ளிக்கூடத்துல. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய இதை போன்ற அரசு பள்ளிக்கூடத்துல படிச்ச பிள்ளைங்க டாக்டர் படி படிக்கிறதுக்கு இது வந்து இந்த ஒரு வருஷத்துல முன்னூத்தி இருபத்தி பேர், அடுத்த வருஷம் நானூத்தி ஐம்பது பேர். இதெல்லாம் முடியுமா? நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைங்க நல்லா பிரைவேட் ஸ்கூல்ல போய் செலவு பண்ணி ஹாஸ்டல்ல தங்கி நல்ல மதிப்பெண் பெறவங்க, நல்ல மார்க் வாங்குறவங்க தான் டாக்டர் ஆக முடியும். வசதி வாய்ப்பு இருந்தவங்க வாங்க முடியாது, அந்த டாக்டர் எல்லாம் ஆக முடியாது. இல்லைன்னா நல்லா பணக்காரனா இருக்கணும், பணக்காரனா இருக்கணும். நம்ம ஏழை பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து வாங்க மருத்துவ படி படிக்கவே முடியாது. இதெல்லாம் உணர்ந்த முதல்வர் இன்னைக்கு உங்களை போன்ற கிராமத்து மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த நான் என்று நிரூபிக்கக்கூடிய வகையிலே அந்த ஏழரை சதவீதத்தை ஒதுக்கி கொடுத்ததன் காரணமாக இன்னைக்கு அந்த ஹைஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் நானூத்தி ஐம்பது பேர் கிட்ட டாக்டர் ஆக போறாங்க. திட்டங்களை கொடுக்குறாங்க, பார்க்கணும். நேரா வரோம், ரோடு ஏதோ ரிப்பேர்னா ரிப்பேர் போடுறோம், புதுசா ரோடு போடுவோம். ரோடு மூணு வருஷம் ஆனா உடஞ்சு போவோம், மழை வந்தா திரும்ப ரோடு போடணும். தண்ணி இல்லையா போர் கேட்பாங்க, போர் போடுவோம், திரும்ப தண்ணி உடஞ்சிடும், திரும்ப இன்னொருத்தான போர் போடணும். இது வசதி மாத்தி மாத்தி கேட்கிற கோரிக்கை. ஆனா மக்களுக்கு நிரந்தரமாக வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய திட்டங்களை யார் கொடுக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். அதான் சொன்னேன், பதினோரு கல்லூரி சுதந்திரத்திற்கு எந்த மாநிலத்திலும் இல்ல. நம்ம சுதந்திரம் எழுபது வருஷத்துக்கு மேல இதுவரை எந்த மாநிலத்திலும் ஒரே வருஷத்துல பதினோரு கல்லூரி மருத்துவக் கல்லூரி வந்தது வரலாறே இல்லை, செய்தியே இல்லை. ஆனா நம்ம முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்.
பிள்ளைகள் படிப்பதற்கு ஏழைப்பாள பிள்ளைகள், கூலி தொழிலாளர் பிள்ளைகள், அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகள், நீங்களும் மருத்துவர் ஆகலாம், டாக்டர் ஆகலாம் என்கின்ற நிலையை இன்றைக்கு உருவாக்கி தந்திருக்கின்றார். இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொடுத்த அதே நேரத்திலே கிராமங்களிலே மருத்துவமனை அம்மா கிளினிக் ரெண்டாயிரம் கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரம் கிளினிக் நம்முடைய மாநிலத்தில், நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும். அதுல உங்களுடைய நான் வாணியம்பாடி தொகுதிக்கு மட்டும் பன்னெண்டு பன்னெண்டு கிளினிக் தொடர்ந்து அப்படியே திறக்கலாம். இப்ப இன்னைக்கு முடிஞ்சிச்சு, இன்னும் நாலஞ்சு நாள் பொறுத்து மேடம் டைம் கொடுத்தாங்களா, நானே ஆட்சித்தலைவர்கள்லாம் கிளம்பி வந்துருவோம். அடுத்து இதே மாதிரி சுற்றுப்பயணம் அவங்க முடிவு பண்ணி சொல்ல வேண்டியதுதான் டேட். ஆக அந்த அளவில் அதற்கும் உத்தரவு பெறப்பட்டிருக்கிறது. ஆக பன்னெண்டு மருத்துவமனை இந்த ஒரு வாணியம்பாடி தொகுதி மட்டும் நம்முடைய மாவட்டத்துக்கு எது தெரியுமா? வேலூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்துக்கு தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் நம்ம மாவட்டத்தில் நூத்தி ஆறு மருத்துவமனைகளை நாம் பெற்று வந்திருக்கின்றோம். ஆக இந்த அளவிலே மருத்துவத்திற்காக, மருத்துவ வசதிக்காக, மக்கள் எளிதில் மருத்துவ வசதி பெறுவதற்காக இதை போன்ற திட்டங்கள் எல்லாம் உருவாக்கி தந்திருக்கின்றோம். உங்களுடைய அம்மா மினி கிளினிக்கை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளும் போது அடுத்த மருத்துவமனை ஆரம்ப சுகாதார நிலையம் வரும். முப்பது படுக்கறையை கொண்ட ஆரம்ப சுகாதார நிலையம் உங்கள் ஊருக்கு தேடி வரும். அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மருத்துவமனையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்மெல்லாம் இப்படி சேர்ந்து ரொம்ப நாள் ஆச்சு, யாரும் சேர முடியாது. கோவிட்னால, இந்த கொரோனானால யாரும் சேரல. இன்னைக்கு ரொம்ப நாளுக்கு பிறகு இப்படி சேர்ந்திருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாம் பார்த்ததுல இந்த நிகழ்ச்சி மூலம் சந்தித்ததில் உங்களை பெரும் மகிழ்ச்சியோடு மீண்டும் யார் ஆட்சிக்கு வந்தால் சிறப்பாக இருக்கும், எப்படிப்பட்ட அரசு வேண்டும் என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.